ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய் அப்படின்ற ஒரு கிரகம். அந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்களை தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் sevvai peyarchi ஒரு மனிதனுக்கு முக்கியம், ஏன் செவ்வாய்ன்ற கிரகம் ஒரு மனிதனுக்கு முக்கியம் அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே எல்லாம் செய்ய முடியுமானா செய்ய முடியாது. காரணம் கேட்டிங்கன்னா முயற்சி. அந்த முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல அந்த முயற்சிக்கு முழு முழு காரகர் யாருன்னு கேட்டால் இந்த செவ்வாய் பகவான் தான். ஒவ்வொரு ஜாதகத்திலும் செவ்வாய் நல்ல பலமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல தடவை முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு தோல்விகள்ன்றது சகஜமா எல்லாருக்குமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜாதகம் எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பலம் பெற்ற ஜாதகம் மட்டுமே. அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பல முயற்சி பண்ண எல்லா அட்டம்ப்டும் ஃபெயில் ஆச்சு, கடைசி ஒரு முயற்சி எனக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த செவ்வாய் அந்த ஜாதகத்துல பலமா இருக்கும்போது எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா செவ்வாய் பகவானுக்கு தான் இருக்கு. அதனாலதான் ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கவங்க பல தடவை முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு வரும். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது அக்டோபர் மாதம் 28ல இருந்து டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் 40 நாட்களுக்கு ராசியில, அதாவது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் பெற போறார். இது இன்னும் விசேஷம். ஏன்னா ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் பலவிதமான பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். அதுபோல இந்த செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த 40 நாள் இருக்கிறதுனால வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக்க முடியும். அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், சில பேருக்கு பாசிட்டிவா இருக்கு, சில பேர் நெகட்டிவா இருக்கு. அது என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் அப்படின்றது டீட்டெயிலாக 12 ராசி அன்பர்களுக்கும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு sevvai peyarchi பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிட நட்சத்திரம், thiruvathirai, punarpoosam நட்சத்திர அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். இந்த 6ஆம் இடம்ன்றது அதுவும் முக்கியமா செவ்வாய் அப்படின்ற ஒரு கிரகத்துக்கு, அதுவும் முக்கியமா மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு லாபாதிபதி செவ்வாய் 6ஆம் இடத்துல போய் நோய் எதிரி கடன் சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துல பயிற்சி ஆகிறது இன்னும் சிறப்பு. மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய மூணே பிரச்சனை, நோய் சார், கடன் சார், எதிரி பிரச்சனை சார்.
திருமண வாழ்க்கையில பிரச்சனை கூட ஒன்று சேர்த்துக்கலாம், அவ்வளவுதான். அப்ப இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமானு கேட்டா இந்த 40 நாட்கள் அதற்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள். ஏன்னா செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய பலம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாரும் முயற்சி பண்றோம், எல்லாரும் போட்டி போடுறோம், எல்லாத்துக்கும் முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்கும். ஆனால் அதில் வெற்றி பெறுறோமா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு ஒரு 90% இல்லை அப்படின்றது தான் முடிவு வருது. ஒரு 10% மக்கள் தான் அந்த முயற்சியில வெற்றி பெறாங்க. அந்த முயற்சி பண்ணும்போது என்ன எப்படி இருக்கும், பல போட்டிகள் நிறைந்த உலகத்துல நம்ம இருக்கோம். அப்ப அந்த போட்டிகள் நிறைந்த உலகத்துல நம்ம தோப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில பல தோல்விகளை சந்தித்த மிதுன ராசி என்பவர்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா எதுல எடுத்தாலும் தோல்வி, எது எடுத்தாலும் பிரச்சனை அப்படின்ற வாழ்க்கையை எவ்வளோ நாளா ஓட்டுறது சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப முன்னேறா கூட ஒரு அடி எடுத்து வச்சா அடுத்த 10 அடி பின்னாடி போற மாதிரி இருக்கு அப்படின்னு புலம்பக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். எல்லா புத்திசாலித்தனம் இருக்கு, எல்லா அறிவும் இருக்கு, ஆனா வாழ்க்கையில நான் மட்டும் ஜெயிக்க முடியல சார், என் கூட இருக்கவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய யோசிக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டம், கவலைப்படாதீங்க. அப்ப இந்த மிதுன ராசியா இருக்கீங்க அப்படின்னா தொழில கடனை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம், போட்டி போட்டு தொழில வெற்றி பெறக்கூடிய நேரம். அப்ப போட்டி போட்டு தொழிலை வெற்றி பெற போறீங்கன்னா இந்த 40 நாள் நீங்க என்ன பண்ணுங்க, உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க. என்னென்ன நம்ம செஞ்சா நம்ம பிசினஸ் டெவலப் ஆகும், எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னு ஒரு பேப்பர்ல எழுதி அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்க ஒரு விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனையிலேருந்து அழகா வெளில வந்து பிஸ்னஸை நல்லா க்ரோ பண்ணி அதற்கான ஒரு பெரிய ஒரு விஷயத்த செஞ்சு வாழ்க்கையில நானும் சாதிச்சு காட்ட முடியுன்ற ஒரு நம்பிக்கையும் பேரையும் புகழும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு 40 நாள். அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. பேப்பரை எழுதுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி மார்க்கெட்டிங், என்னென்ன வகையில் மார்க்கெட்டிங்லாம் பண்ணலாம், எந்தெந்த விஷயத்துல நம்மளுடைய பொருளை விற்க முடியும், எப்படிலாம் பேமெண்ட் கலெக்ட் பண்ணலாம், எப்படி காம்படிட்டிவாக நம்ம ரேட்டை கொடுக்கலாம் அப்படிலாம் யோசிச்சு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள். ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஏன் தான் எனக்கு மட்டும் இவ்வளோ போட்டி இருக்குன்னு தெரியல சார் ஆஃபீஸில், ஏன் தான் என்னை பார்த்து இவ்வளோ பொறாமப்படுறாங்கன்னு தெரியல சார்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் அந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனாலேயே சில பேருக்கு வேலை இழப்பு நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத மேனேஜரு, எங்கே நீங்கள் ஏதாவது பெரிய ஆள் ஆயிருவீங்களோன்னு உங்களை சில பேர் வேலையை விட்டு அமைச்சிருப்பாங்க. இல்லை ஏதோ ஒரு சண்டை போட்டு நீங்கள் வேலையை விட்டு வரா மாதிரி இருக்கும். சில பேருக்கு வாய்ப்புகளே கிடைக்கல சார், நான் நிறைய இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணேன், எல்லாமே ஹோல்டில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய மிதுனராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம், வேலையில மாற்றம், வேலையில உயர் பதவி, உயர் அந்தஸ்து. மிதுனராசி என்பவர்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா, என்ன சார் பெருசாலாம் நான் ஒன்றும் எதிர்பார்க்கல, எனக்குன்னு ஒரு பொசிஷன், ஒரு மேனேஜர்னு அது மாதிரி ஒரு பொசிஷன், ஏதாவது ஒரு பொசிஷன் எதிர்பார்க்குறேன், அதே மாதிரி ஒரு நல்ல சம்பளம், இதுவே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இதுக்கே நிறைய போட்டி இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சூழ்ச்சியை வென்று, போட்டிகளை வென்று, பதக்கங்களை வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த 6ஆம் இடத்துல செவ்வாய் 11ஆம் அதிபதி லாபாதிபதி வர்றதுனால உங்களுடைய கடன் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நேரம். அப்போ கடன் பிரச்சனை நிவர்த்தி செய்யணும்னா என்ன பண்ணணும்? ஒரு வீடு விற்காம இருக்கு சார், இடம் விற்காம இருக்கு சார், அது வந்தால் என் கடன் பிரச்சனையை தீர்த்துருவேன். வெளியில ஒரு பணம் கேட்டிருக்கேன், அது வந்தால் என் பணம் பிரச்சனையை தீர்ந்துரும். எனக்கு வர வேண்டிய பணம் இருக்கு, அது வந்தாவே எனக்கு பெரிய ரிலீஃப் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகள் செய்யலாம். பணமே வர வேண்டியதில்லை சார், எங்கேருந்து பணம் கிடைச்சா பரவாயில்ல சார் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. உறுதியாக உங்களுக்கான பணம் வரும். அந்த பணம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல பயன்படும். அதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பையும் இந்த sevvai peyarchi கொடுக்கும். அதே போல ரெண்டாவது வீடு, ரெண்டாவதா ஒரு இடம் ஏதாவது வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகள் செய்யலாம். சில பேர் நினைப்பீங்க, எங்க சார் ஒரு வீடு வாங்குறதுக்கே வாய்ப்பு இல்லை. அப்படி கிடையாது. மிதுனராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு வேறு ஒரு இன்னொரு வீடு வாங்குறதுக்கான, ஒரு இடம் வாங்குறதுக்கான, ஒரு கார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இந்த sevvai peyarchi மூலமாக நடைபெறும். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வீடு கட்டுறது, எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்யலாம். அதற்கான முயற்சிகளை இந்த மிதுனராசி என்பவர்கள் செய்வது சிறப்பு. அதே போல் திருமண வாழ்க்கையில சண்டை போட்டு பிரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்கு சார், டைவர்ஸே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு டைவர்ஸ் கிடைச்சிரும். என்ன சார் இது நடக்குமா சார் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு 6ஆம் இடத்துல செவ்வாய் வரும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கேஸாக இருந்தாலும் சரி, டைவர்ஸ் கேஸாக இருக்கலாம், இடம் பிரச்சனையாக இருக்கலாம், அடிதடி தகராக இருக்கலாம், வேற எது சம்பந்தமான கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. திருமண வாழ்க்கையில கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைகள் வரும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது என்னன்னா கொஞ்சம் உடல் சார்ந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு ஏஜ் இருக்கு அப்படின்னா, ஒரு பிபி இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே போல விளையாட்டுத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சி. நான் நிறைய முயற்சி பண்ணுறேன் சார், எனக்கு திறமை இருக்குது சார், ஆனால் எனக்கு சரியான இடத்துல எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல, சரியான இடத்துல எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். குழந்தைக்கான முயற்சிகள், அது முக்கியமாக 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. சஷ்டி விரதம் இருங்க.
விரதம் இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு ஒரு அழகான ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எவ்வளோ வருஷம் வேணா இருக்கட்டும், 5 வருஷம் 10 வருஷம் கூட இருக்கட்டும், முயற்சிகள் பண்ணுங்க. முயற்சி பண்ணுறதுல என்ன கஷ்டம், தப்பு ஒன்றும் இல்லையே. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. மொத்தத்தில் இந்த செவ்வாய் சத்ரு நாசம், கடன் பிரச்சனைகளின் தீர்வு, பட்டம் பதவிகளையும் தொழில உன் முன்னேற்றத்தையும் கடன்லேருந்து நிவர்த்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சாரத்தில் செவ்வாய் மாற்றம் பெறக்கூடிய பலன்கள் தான் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களும் ஒரு மாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. தசாபுத்தி ஒரு முக்கிய காரணம். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் எப்போ வருது அப்படின்னா ராகு திசை, கேது திசை, அதே மாதிரி சனி திசை, புதன் திசை, இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு பிரிவினை, ஒரு கஷ்டம், ஒரு கடன், ஏமாற்றம், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருவதற்கு தசாபுத்தியும் காரணமாக இருக்குது. உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நோட்டு புத்தகத்தில் எப்படி இருக்குமோ அது மாதிரி கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் நிர்ணயம், அதே போல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், தாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.